ஏதோ ஊரே எரியும் போது ஏதோ ஒரு மண்ணை ஏதோ வச்சு வாசிச்சுட்டு இருந்தானுமே அந்த கதையா இருக்குதுங்க நம்ம ஸ்டாலின் அவர்களுடைய கதை. தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை, சென்னையில் குறிப்பாக அதுவும் வந்து இந்த இளம் குழந்தைகளை வச்சுட்டு இருக்கக்கூடிய தாய்மார்கள் நைட்டில் ரோட்டுக்கு வராங்க, போராடுறாங்க. என்னடான்னு பார்த்தா ஒரு பக்கம் பவர் கட்டு, இன்னொரு பக்கம் என்னடான்னா குடிக்க தண்ணி இல்லை, ஒரு பக்கம் காட்டு விலங்குகள்லாம் வந்து தண்ணி இல்லாமல் மேயறதுக்கு புல்லு இல்லாமல் வறட்சினால கண்ணு முன்னாடி பரிதாபமாக வந்து செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கொடைக்கானலே வந்து பாதி பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அதை பற்றி ஒரு கூந்தல் அளவுக்கு கூட நம்மாலும் வருத்தப்படல. அதற்கான நடவடிக்கை என்ன துரிதமாக எடுத்தாங்க அப்படின்றது தெரில. ஆனால் குடும்பத்தோட ஒரு பக்கம் குதூகலமாக இருக்காங்க ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம். என்னடா அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு சம்பவம், மிகப்பெரிய ஒரு சம்பவம். தமிழ்நாடு எப்பவுமே அமைதி பூங்கா அப்படின்னு சொல்றாங்க, பாதுகாப்பான ஒரு மாநிலம் அப்படின்னு இந்த திமுக அரசு சொல்றாங்க, சமூக நீதியை நிலைநாட்டுகிற ஒரு அரசு அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் தம்மட்டை அடிக்கிறாங்க திமுக அரசு. நீங்க என்னத்தையே அதெல்லாம் பேசுறது உங்களுக்கு அருகதை இருக்கா அப்படின்ற மாதிரி தான் ஒரு சம்பவம் சேலத்தில் வந்து நடந்திருக்கு. சேலத்தில் தீவட்டிப்பட்டியில் சித்திர திருவிழா, ஒரு மாரியம்மன் கோவிலில். இந்த மாரியம்மன் கோயில் அப்படின்றது காலகாலமாக இருக்கக்கூடிய ஒரு கோயில். எல்லா சமூகத்தாரும் ஒன்றா தாயா பிள்ளையா இந்த கோயிலில் திருவிழாவை கொண்டாடக்கூடிய ஒரு கோவில். ஆனால் அப்படி இருந்த கோயிலில் இந்த அறநிலைத்துறை என்னைக்கு உள்ளே பூந்தாங்களோ அப்போ வெடிச்சதுங்க கலவரம். ஸோ இந்து அறநிலைத்துறை உள்ளே போய் அவங்களால என்னென்ன வேலையை செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சு விட்டாங்க. எல்லா தரப்பு மக்களையும் வந்து கிளறி விட்டாங்க. கிளறி விட்ட உடனே ஒரு தரப்பு நாங்கள் பாரம்பரியமாக வந்து இதுதான் எங்களுடைய வழக்கம் பழக்கம், இது மாதிரி தான் நாங்கள் கோயில் திருவிழாவை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பும், இன்னொரு பக்கம் வந்து இந்து அறநிலைத்துறை கோயில் தானே, எங்களுக்கு வந்து உள்ள ஒரு அனுமதி இல்லையா, ஏன் மறுக்கிறீங்க, நாங்கள் வந்து சாமியை வழிபடக்கூடாதா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உரிமையும் ரெண்டு பேரும் வைக்கிறாங்க. இது ரெண்டுமே நியாயமான ஒரு விஷயம்தான். இது நியாயமான விஷயம் அப்படின்னா எப்போ நியாயமான விஷயமா இருந்திருக்கும்னா, இப்படி ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு இந்த அறநிலைத்துறைக்கு தெரிஞ்சும் அதற்கு சரியான ஒரு தீர்வோ நடவடிக்கையோ எடுக்கலை. அவங்க எடுத்திருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய ஒரு கலவரம் அதுவும் சேலத்தில் வந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பிரச்சனையை நைஸாக வந்து ஆர்டிஓ கிட்டையும் தாசில்தார்கிட்டையும் காமிச்சு விட்டு இந்த அறநிலைத்துறை விலகி இருக்காங்க. அப்படி விலகும் போது பேச்சுவார்த்தையும் நடந்திருக்கு. பேச்சுவார்த்தையில் ஒரு சுமூகமான ஒரு முடிவு எட்டப்படலை. ஸோ ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லி இந்து அறநிலைத்துறை அவங்க சம்பாதிக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்களே ஒழிய, ஆட்டையை போடுறதுக்கு தான் பார்க்குறாங்களே ஒழிய, இந்த மக்களுக்குள்ள சுமூகமான ஒரு நிலையை ஏற்படுத்துறதுக்கு ஒரு தீர்வை கொண்டு வரவே இல்லை அப்படின்றதான் உண்மை. ஸோ அதனாலேயே வந்து இவங்க வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் தாக்கிக்கிறாங்க. தாக்கிட்டு அது ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரமாக மாறி இருக்கு. இந்த ஒரு கலவரத்திற்கு காரணம் என்ன அப்படின்னா தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஆட்சியினுடைய நிர்வாக தோல்வி அப்படின்னு தாங்க பார்க்கணும். இந்து அறநிலைத்துறை மிக சரியாகவும் துரிதமாகவும் சாமர்த்தியமாகவும் செயல்பட்டிருந்தா இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை வந்திருக்காது. பொதுமக்கள் அவங்களுக்கு அவங்களே வந்து இவங்களும் அவங்களும் அவங்களும் இவங்களும் வந்து தாக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, இந்த கோயிலில் வந்து எல்லா தரப்பு மக்களுமே வந்து வழிபட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் பார்க்கும்போது ஏதோ ஒரு தரப்பு, ஏதோ ஒரு அரசியல் கட்சிகள் வந்து பாலிடிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு இந்த உரிமை இருக்குது, அந்த உரிமைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கமும், இன்னொருத்தங்க பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம கொடுக்கக்கூடாது, இதுதான் நம்மளுடைய உரிமை அப்படின்னும் ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் இருந்து அரசியல் பண்ணியிருக்காங்க. அதன் பேரில் கோயில் திருவிழா என்பது ஒரு சாதியை சார்ந்த பாட்டு மட்டும் போட்டிருக்காங்க. அந்த பாட்டில் தான் வந்து பிரச்சனையே ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது மாதிரி பிரச்சனை வரும்னு தெரிஞ்சும் இது மாதிரி பாடல்கள்லாம் போடுறதுக்கு ஏன் வந்து இந்த அறநிலையத்துறை அனுமதிச்சாங்க அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கேள்வி. ஸோ அந்த பாட்டு போட்ட உடனே எப்படி எங்களுடைய கோயில் தானே, நாங்களும் தானே இந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்டவங்க, எப்படி எங்களுடைய பாட்டு போடாமல் உங்களுடைய பாட்டு மட்டும் நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை உருவாயிருக்குங்க. அந்த கட்டத்திலேயே வந்து இந்த பிரச்சனையை பேசி முடிச்சிருக்கலாம். பட் இந்து அறநிலையத்துறை வந்து அதை கண்டுக்காம விட்டதன் விளைவாக தான் இன்னைக்கு சேலத்தில் இவ்வளோ பெரிய ஒரு கலவரம் ஏற்பட்டிருக்கு. மக்கள் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வழக்கு அது இதுன்னு தேவையில்லாத இவ்வளோ பெரிய கலவரத்தை உருவாக்கியதற்கான முக்கிய காரணமே வந்து இந்து அறநிலைத்துறையும் தமிழக அரசினுடைய நிர்வாக தோல்வியும் தான் காரணம் அப்படின்றது பொதுமக்களே சாட்டக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாகவும் பார்க்கப்படுதுங்க. இந்த விடிய அரசு வந்து இன்னும் தமிழ்நாட்டை என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்றதும் தெரியல. இருக்கக்கூடிய இந்த 2-3 வருஷத்துல ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டை முடிக்காம போக மாட்டேன் அப்படின்னு டேடியும் சன்னு வந்து கங்கணம் கட்டிட்டு இருப்பாங்க போல. இதற்கெல்லாம் வந்து 2026 முற்றுப்புள்ளி மக்கள் வைக்கிறாங்க, வைப்பாங்க, நம்புவோம். ஓகே, எத்தனை முடிச்சிடப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.